ரமண மகர்ஷி ரொம்ப அழகா சொல்றாரு, ஐயே அதிசுலபம் ஆன்மவித்தை, ஐயே அதிசுலபம். இது மிக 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 சுலபமானது. தனக்குள் திரும்பி இந்த பரமசிவ பரம்பொருள் அவரோடு சமாதியில் ஒன்றியிருந்து வெறும் 20 நிமிடம் மட்டும் ஒரு நாளைக்கு, 21 நிமிடம் மட்டும் ஒரு நாளைக்கு இருந்தீர்களானால் அன்எண்டிங் எனர்ஜி சோர்ஸ், எல்லையில்லாத அக்ஷயமான எனர்ஜி சோர்ஸ் உங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிச்சிரும். உயிரின் உயிர்ப்பு எப்போதும் நிகழ்ந்து கொண்டிருக்கும். பணமோ பெயர் புகழோ மற்றவர்கள் அங்கீகாரமோ சமூக அங்கீகாரமோ காமமோ போதை வஸ்துக்களோ எந்த காலத்திலும் உயிரின் உயிர்ப்பின் எனர்ஜி சோர்ஸாக, சக்தியின் ஆதாரமாக, உங்கள் உயிரின் உயிர்ப்பிற்கான எரிபொருளாக, உயிர்ப்பொருளாக மாறவே முடியாது. இத புரிஞ்சுக்கிட்டோம்னா பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் என்னுடைய குருமார்கள் சிறு வயதிலேயே இதை எனக்கு அனுபூதியாக்கி விட்டார்கள். அதனாலதான் 5 வயசுல பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே அப்படின்னு உணர வைத்து உணர்த்தி என் குருமார்கள் என்ன மேடையேற்றினார்கள் அண்ணாமலையார் ஆலயத்திற்குள். அன்றிலிருந்து இன்று வரை 40 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. ஒரு நாள் விடாமல் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே அப்படிங்கிறதுனால ஒரு நாள் கூட பிறவாத நாளாக போய்விடக்கூடாது என்று அவரை பேசாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை அன்றிலிருந்து இன்று வரை.
சனாதன ஹிந்து தர்மத்தின் சாஸ்திரங்கள், பரமசிவ பக்தி, பரமசிவ ஞானம், பரமசிவ விஞ்ஞானம், இது சார்ந்த சத்தியங்கள், பெருமான் அளித்த ஸ்தோத்திரங்கள், சூத்திரங்கள், சாத்திரங்கள், இவைகளை பேசுவதும் எழுதுவதும் உலகத்திற்கு கொண்டு செல்லுவதுமாக டயர்ட்னஸ், போர்டம் இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தமே இல்லாமல் அவைகளை என்னுடைய வாழ்க்கையில இர்ரெலவெண்டா மாத்திட்டு, அவைகள் ஆக்சுவலா இந்த டயர்ட்னஸ் போர்டம்ங்கிறது என்னுடைய வாழ்க்கையில இர்ரெலவெண்ட்டுங்கய்யா. அவைகள் என் வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லாதவை. டயர்ட்னஸும் போர்டமும் வந்து அது கூட நான் சண்டை போட்டு அது இல்லாம பண்ணி அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இவைகள் என் வாழ்க்கையோடு சம்பந்தமே படாதவை. காரணம் என்னன்னா, என் உயிரின் உயிர்ப்பு பரமசிவ பரம்பொருளோடு இருக்கும் சமாதி நிலையே. இந்த லிங்க், இந்த பிளேலிஸ்டை ப்ரொஜெக்ட் பண்றேன் பாருங்கய்யா. ஐயா திரு குல் சுரேஷ் ஐயா அவர்கள் இந்த பிளேலிஸ்டை உங்களுக்கு ஒரு 2 நாள் நேரம் ஒதுக்கி அதை ஆழ்ந்து கேளுங்கள். இது சார்ந்த ஒரு புத்தகம், இது சார்ந்த ஒரு நான் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம், இந்த உங்களுடைய இந்த பிரச்சனைக்கான எப்படி இந்த எனர்ஜி வருதுன்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா, எனக்கு எப்படி வருது அப்படிங்கறது மட்டும் இல்லாம இந்த எனர்ஜி உங்களுக்குள்ளேயும் எப்படி வர வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான தெளிந்த செயல்முறையோடு கூடிய ஒரு புத்தகத்தை உங்களுக்கு அனுப்புகின்றேன். தயவு செய்து அதையும் நேரம் இருக்கும் பொழுது படித்து பாருங்கள். நிச்சயமாக எல்லோரும், மனித உடல் எடுத்திருக்கும் எல்லோரும் தங்களுடைய உயிரின் உயிர்ப்பாக சமாதி நிலையை, பரமசிவ அனுபூதி நிலையை அனுபூதியாக அடைந்திட முடியும். அதை வைத்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். அதனால் டயர்ட்னஸ், போர்டம் அப்படிங்கிறதே இல்லாத இவைகளெல்லாம், டயர்ட்னஸ் போர்டம் எல்லாம் இர்ரெலவெண்டா மாறிப்போன ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விஞ்ஞான பைரவ தந்திரத்தில் ஒரு அழகான ஒரு சூத்திரம் பெருமான் அளிக்கின்றார். 32வது சூத்திரம். சவ விஞ்ஞானம் நிரீக்ஷ்யாத்மா பராவஸ்தா சமாவிஷேத் ஞானம் தியக்த்வா ஸ்வயம் நித்யம் யத்ர தத்ரோ யஸ்திதிஹி. ஒருவரின் சொந்த உணர்வு, மூல உணர்வான ஸ்வ விஞ்ஞானத்தை கவனித்து அதற்குள் உணர்வை ஒன்றாக்கும் நுட்பத்தின் மூலமாக சுயமான உங்கள் ஆன்மா மிக உச்ச நிலை பரமசிவ நிலைக்குள் நுழைந்து எல்லா மன விகாரங்களையும் விட்டு அந்த சமாதியை சில நிமிடங்கள் அனுபவித்தாலேயே வாழ்க்கையில் எந்த துக்கம், சோர்வு, சோம்பல் எதுவும் இல்லாத ஒரு நித்திய ஆனந்த நிலையில் வாழ முடியும். இது சத்தியம், இது சாத்தியம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.